இன்றைய நாள் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாள். இது வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பதிக்கப்படக்கூடிய ஒரு வரலாற்று நாள். இன்றைக்கு என்ன என்று சொன்னால், 35 ஆண்டு காலம் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை, தந்தை பெரியாரின் கொள்கைகளை, காரல் மார்க்ஸ் உள்ளிட்ட தலைவர்களின் கொள்கைகளை தாண்டி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக, தேச வாயற்ற ஊமைகளுக்காக தொடர்ந்து களமாடிக்கொண்டு அவருடைய விடுதலைக்காக பாடாற்றியிருக்கிறார். அப்படி தன் வாழ்நாளை தியாகம் செய்த தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய தியாகம் வீண் போகாத அளவிற்கு தமிழக மக்கள் ஒரு மகத்தான வெற்றியை சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் அளித்து இன்றைக்கு மாநில அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நிலையில் நேற்று மாநில அங்கீகாரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் அமைத்திருக்கிறது. அந்த வகையில் இதை கொண்டாடும் விதமாக தமிழக மக்களுக்கும், குறிப்பாக சிதம்பரம் தொகுதி மக்களுக்கும், விழுப்புரம் தொகுதி மக்களுக்கும் நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தமிழக மக்களுக்காகவும் நாங்கள் அவர்களோடு கொண்டாடுகிற விதமாக இன்றைக்கு கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் திருவண்ணாமலை மைய மாவட்டத்தின் செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் இங்கே அவருடைய தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு சரித்திரத்தை நாம் படைத்த இந்த நாளை கொண்டாடுகிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் வாழ்க வாழ்க என்று குறிப்பிட்டு நாம் இனிப்புகளை பொதுமக்களுக்கு வழங்குவோம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், அங்கீகாரம் பெற்ற சின்னம், அங்கீகாரம் பெற்ற சின்னம், தலைவர் எழுச்சி தமிழர். திமுகவின் ஆதரவோடு நாங்கள் வந்து மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். பானை சின்னத்தை ரொம்ப.